இங்கு காட்டப்பட்டுள்ள செந்தமிழ்ச் சொற்கள் மேலும் மேலையாரியத்திலும் சென்று வழங்குகின்றன. மேலையாரியம் என்றால் ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய நாடுகளை தான் மேலையாரியம் என்பர் நம்மவர். குருகு குரகம் என்பது ஓல்டு ஹை ஜெர்மன் மற்றும் ஓல்டு சாக்சன் மொழிகளில் கிரானோ என்று அழைக்கப்படுகிறது. கிரானோ என்று திரிந்துள்ளது. ஓல்டு ஆங்கிலத்தில் ஓல்டு இங்கிலீஷ் கிரைன் என்றும், தற்பொழுதைய ஆங்கிலம் இங்கிலீஷில் கிரேன் என்றும் அழைக்கப்படுகிறது. குருகு குரகம் என்றால் தமிழில் கொக்கு என்ற பொருள் உண்டு. அதே பொருள்தான் அங்கும் குறிக்கிறது. கிரேன் என்றால் கொக்கு என்று பொருள்படும். குருள் என்றால் லோ இங்கிலீஷ் மற்றும் டச் ஓல்டு பிரெஞ்சில் குருள் என்றாகிறது. ஜெர்மன் மொழியில் குரோல் என்றும், ஓல்டு இங்கிலீஷ் குரோல் என்றும், ஆங்கிலம் இங்கிலீஷில் குரூல் என்றும் பொருள்படுகிறது. இவை அனைத்தும் கர்வஸ் வளைவு என்ற பொருளைத்தான் அங்கும் கொடுக்கிறது. இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதற்கு தனி காணொளியை நாம் காணலாம். அதாவது தமிழ் சொற்கள் எப்படி வேற்று மொழியில் வழங்கி வருகின்றன என்பதை பற்றியும், தூய்மையான இதே செந்தமிழ் சொற்கள் ஆங்கிலம் முதலான மேலையாரிய மொழிகளிலும் எப்படி வழங்கப்பட்டு வருகிறது என்பதை பற்றியும் நாம் அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் காணலாம்.